துளசி மாடம் ஒவ்வொரு வீட்டிலும் அவசியம் இருக்க வேண்டிய ஒன்றாகும். துளசி மாடத்தை வைத்து வழிபட்டு வந்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் சகல கஷ்டங்களும் தீர்ந்து நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அற்புதமான ஒரு பரிகாரமாக இருக்கும். பொதுவாக துளசி மாடத்தில் துளசியை மட்டுமே வைத்து வழிபடும் பழக்கம் உள்ளது. இதோடு அதாவது துளசியோடு தொட்டாச்சினுங்கி இணைத்து துளசி மாடத்தில் வைத்து வளர்த்து வந்தால் உங்களுக்கு நினைத்த காரிய வெற்றி என்பது கிடைக்கும். கருந்துளசியும் ப்ளஸ் தொட்டாச்சினுங்கி இரண்டையும் இணைத்து துளசி மாடத்தில் வைத்தால் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். துளசி மாடத்தில் தொட்டாச்சினுங்கியும் துளசியும் இணைந்து வீட்டின் முன்பு இருப்பது மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தினந்தோறும் அது கொடுக்கும். துளசி என்றாலே அது அதிக ஆக்சிஜனை வெளியிடும் ஒரு தாவரமாகும். சுத்தமான காற்றை அதிகாலையில் துளசி மாடத்தை சுற்றி வருவதால் நமக்கு உண்டான ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறி பாசிட்டிவ் எனர்ஜி நம்முள் வரும். வெறும் துளசி மாடத்தை வாங்கி அதில் துளசியையும் தொட்டாச்சினியையும் இணைத்து பதியம் போட்டு அவசியம் வீட்டின் ஈசானிய மூலை தாண்டி வைக்க வேண்டும். அதாவது கிழக்கு திசையில் வைத்தல் மிகவும் சிறப்பான ஒன்றாகும். இந்த தொட்டாச்சினுங்கி ப்ளஸ் துளசி இரண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதாகும். துளசியுடன் தொட்டாச்சினுங்கியை சேர்த்து வளர்த்து வந்தால் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். செல்வம், புகழ், அந்தஸ்து, குடும்பத்தில் பொருளாதார முன்னேற்றம், மன மகிழ்ச்சி என அனைத்து நன்மைகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய முகம் பிரகாசமாகும். வெற்றிகள் உங்களை சந்தோஷப்படுத்தும். பொதுவாக குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நோய் தீர்ந்து ஆரோக்கியம் மேம்பட இந்த துளசி மாடத்தில் நீங்கள் வைக்கும் துளசியும் தொட்டாச்சினியும் அவ்வளவு பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் அள்ளி அள்ளி வழங்கும் ஒரு அற்புதமான பரிகாரமாகும். துளசி மாடத்தை சனி மூலையில் வைக்கக்கூடாது. ஏனென்றால் வீட்டின் ஈசானிய மூலையில், அதாவது சனி மூலையில் வெயிட்டான பொருட்களை வைக்கக்கூடாது. எப்பொழுதும் வாஸ்துப்படி அல்லது அதிக பளுவான ஒரு பொருளை தென்மேற்கு மூலையில் தான் வைக்க வேண்டும், வடகிழக்கு மூலையில் வைக்கக்கூடாது. அதன் அடிப்படையில் ஈசானிய மூலத்தி மூலையில் இந்த துளசி மாடத்தை வைத்தல் நல்லது அல்ல. பொதுவாக வீட்டின் பின்புறம் அல்லது கிழக்கு திசையில், நடுக்கிழக்கு திசையில் வைத்தல் இந்த துளசி மாடத்திற்கு முழு பலனை உங்களுக்கு தரும். வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜிகளை வெளியேற்றி பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அபூர்வ சக்தி இந்த துளசி மாடத்தில் இருக்கும் துளசிக்கும் தொட்டாச்சினுங்கிக்கும் உண்டு. ஆதலால் இரண்டையும் இணைத்து நீங்கள் ஈசானிய மூலை தவிர்த்து நீங்கள் வைத்தால் அதிக வெற்றியும் லாபமும் தொழில் மேன்மையும் உங்களுக்கு ஏற்படும். துளசி மாடம் வைக்க இடம் இல்லாதவர்கள் ஒரு தொட்டியில் வைத்து வளர்த்தால் கூட நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம்.